Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் நம்ம வேன் உள்ள தானே இருக்கிறோம். ஒட்டக சிவிங்கி எல்லாம் வெளியே நிற்கிது அப்படின்னு பார்த்தா இந்த ஒட்டக சிவிங்கி உள்ளே எட்டி பார்த்ததுல அதோட பாதி உடம்பும் வண்டிக்குள்ளே தான் இருக்குது. நம்ம ஒரு சீட்டில் போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு உட்காந்துருக்கவும் 4 ஒட்டக சிவிங்கி 4 ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துருக்கு. இனி எங்கே போகிறது? வண்டிக்குள்ளே ஏறி வரணும்னு தேவையே இல்லை. கழுத்து நீளமாக இருக்கிறதுனால இதுக்கு இது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே ஜீப்ல இருக்கிறவர் இந்த சிறுத்தையை கூப்பிடவும் அதுவும் மெதுவாக பக்கத்தில் வந்திருக்கு. சிறுத்தைக்கு மோப்ப சக்தி கொஞ்சம் கூடுதல் தான். ஏதோ வித்தியாசமான வாசனை அடிக்குதே அப்படின்னு மோப்பம் பிடிச்சு பார்த்துருக்கு. அது வேற எங்கேயும் இல்லை, இந்த ஷூ தான். இந்த ஷூல இருந்து தான் ஸ்மெல் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல இந்த இடத்துல நிக்க முடியாதுன்னு உடனே திரும்பி போயிடுச்சான். கடைசியில சிறுத்தையை கூப்பிட்டு அதுக்கிட்டே அசிங்கப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப அட்டகாசமான சம்பவம் தான். இந்த இடத்த பராமரிக்கிறவர் இவர் தான். இந்த விலங்குகளையும் பராமரிக்கிறாரு. ஒரு சமயம் இந்த யானை ரொம்ப கோபத்தோட அவரை பார்த்து வேகமா ஓடி வந்திருக்கு. ஆனா இவரு அசையவே இல்லை, நின்ன இடத்துல நின்று இருக்கிறாரு. ஒரே ஒரு குரல் கொடுக்கவும் அவ்வளவுதான், வந்த வேகத்துல அந்த யானை அப்படியே திரும்பி போயிடுச்சு. அது ரொம்பவே பக்கத்துல வந்துடுச்சு. இவ்வளவு நெருங்கி வந்ததுக்கு அப்புறமும் ஆள் அசரவே இல்லை பாருங்க. இவர் திரும்பி போகாம அப்படியே நின்னதுனாலே யானை கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி அது திரும்பி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிங்கம் ஒன்று ரோட்ல நடந்து போயிட்டே இருக்குது. கார்ல போனவர் அதை பார்த்து ஹாரன் அடிச்சிருக்கிறாரு. சத்தம் கேட்டு உடனே நின்று சிங்கம் திரும்பி பார்த்து உருமி இப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க நம்ம பாக்குறது எல்லாமே சீட்டா. ஒரே இடத்துல நிறைய சீட்டா பாக்குறதுக்கே அட்டகாசமா இருக்குல்ல. இது எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்காக இறைச்சிகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு பீஸையும் தூக்கி போடவும் ஒவ்வொரு சீட்டாவும் வந்து கேட்ச் பண்ணி தூக்கிட்டு போகுது. ஆப்பிரிக்க காடுகளில் தான் அதிகமாக பார்க்க முடியும். மனிதர்களை அந்த அளவுக்கு தாக்காது. சின்னதாக விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு அமைதியாக வாழக்கூடிய ஒரு வித்தியாசமான விலங்கு இது. இங்க இந்த வீடியோல நெருப்பு கோழி இந்த பக்கெட்ல இருக்கிறத சாப்பிடுறதுக்காக வெளியிருந்து தலையை உள்ள நீட்டி இருக்கு. இது சாப்பிடுதோ என்னவோ தெரியல. ஆனா அந்த லேடியோட ரியாக்ஷன் தான் வேற மாதிரி இருக்குது. அது ஒவ்வொரு தடவையும் கொத்தி எடுத்து சாப்பிடுறதுக்குள்ள இவங்க ஒரு வழி ஆயிட்டாங்க. அது போதும்னு போயிடுச்சு. அடுத்து வந்த ஆளு ஒரு காட்டெருமை. இந்த காட்டெருமையோட முகத்தை இவ்வளோ பக்கத்துல பார்க்கும்போது மிரண்டே போயிட்டாங்க. எப்படியோ கையில இருக்கிற பக்கெட்டை கொடுத்து சமாளிச்சிருக்கிறாங்க. இந்த காட்டெருமை எப்படியாவது நம்மளும் காருக்குள்ள போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு இந்த அளவுக்கு எட்டி பார்த்துருக்கு. இந்த வீடியோல காண்டாமிருகத்தோட ஃப்ரெண்டா இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். சொல்ற பேச்சையெல்லாம் சரியா கேட்டு பக்கத்துல வந்து மடியிலே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பெரிய உருவம், பாக்குறதுக்கே நம்ப முடியாத சம்பவம் தான் இது. அடுத்ததான் இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது பிரம்மாண்டமான ஒரு விலங்கு வேகமா கார் முன்னாடி வந்தது. இருட்டுல அது தெளிவா தெரியல. பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு கரடி. குடும்பத்தோட அந்த பக்கம் போகிறதுக்கு ரெடியா இருந்திருக்கு. காரை பார்த்ததும் அதை ஸ்டாப் பண்றதுக்காக இவ்வளவு வேகமா ஓடி வந்திருக்கு. இந்த கரடியோட கைத்தடங்கள் எல்லாமே கண்ணாடியில அப்படியே பதிவாயிடுச்சு. இதே மாதிரி இங்க ஒரு பெரிய கரடி இந்த ஏரியை கடந்து அந்த பக்கம் போறதுக்காக தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து ரெடி ஆயிருக்கு. கழுத்தளவு தண்ணியில தன்னோட 3 குட்டிகளை முதுகு மேலே சுமந்துட்டு போறது பெரிய அசாத்தியமான திறமை தான். இது ஒரு ராத்திரி நேரம். இந்த குட்டிகளும் விடாப்பிடியா பிடிச்சி அப்படியே சொல் பேச்சு கேட்டு உட்கார்ந்துருக்கு. ரொம்ப சாகசமான பயணம் தான். எப்படியோ ராத்திரி முழுக்க நீந்தி அந்த பக்கம் கரை சேர்ந்திருக்கு. அந்த பக்கம் போனாதான் அதுக்கு தேவையான சாப்பாடு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு முயற்சி. இதை இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இந்த பக்கம் வந்த சிறுத்தை இந்த நாய்க்குட்டியை பிடிக்கிறதுக்கு பார்த்திருக்கு. இந்த பெரிய நாய் வேகமா ஓடி போய் அந்த சிறுத்தையை விரட்டி விடுது. இந்த ரெண்டு பேர்ல பலசாலி சிறுத்தை தான். ஆனா அந்த பெரிய நாய்க்கு அந்த நேரத்துல அவ்வளவு பெரிய தைரியம் எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல.
கொஞ்சம் கூட யோசிக்காம வேகமா செயல்பட்டு முழு பலத்தோட நின்று இருக்கு. இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இந்த கட்டடத்துக்குள்ள மெதுவா நட போட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு புலியை தான் பாக்குறோம். நல்ல வேளையா அந்த இடத்துல யாருமே இல்லை. இருந்தாலும் அது முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த நல்லா சுத்தி பார்த்துட்டு தான் போயிருக்கு. அங்கிருந்து சிசிடிவி கேமரால இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. பார்த்தவங்க காலையில கொஞ்சம் மிரண்டு தான் போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல தொட்டிக்குள்ள என்ன இவ்வளோ சத்தம் கேக்குது அப்படின்னு எட்டி பார்த்தா தான் தெரிஞ்சது ரக்கூன்களோட மொத்த குடும்பமே உள்ளதான் இருக்குதுன்னு. இங்க பாதாள சாக்கடையோட மூடியை திறந்து பார்த்தா தெரியுது அவ்வளவு வவ்வால் குடும்பமும் உள்ளதான் உட்கார்ந்துருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பறந்துட்டு இருக்கும் போதே கப்பல்ல இருந்து ஒருத்தர் மீனை தூக்கி போடவும் பறந்த வேகத்துல அப்படியே கேட்ச் பண்ணி சாப்பிட்டுட்டே போயிருக்கேன். இந்த பறவை ரொம்ப அசாத்தியமான ஆளா இருக்கும் போல. இந்த வீடியோல ஊருக்குள்ள ஒரு உடும்ப பார்த்ததும் அங்கிருந்த மொத்த நாய்களும் ஒன்னா திரண்டு அதுகிட்ட மல்லு கட்டி இருக்கு. நாலா பக்கத்துல இருந்து பாஞ்சு வரை இதுகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது, எப்படியோ ஓரளவு சமாளிச்சு அங்கிருந்து ஓடி போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாம்புக்கும் கீரிக்கும் நடக்கிற வித்தியாசமான சண்டையை தான் பாக்குறோம். இந்த கீரிக்கு பாம்பு எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்கான வித்தை நல்லாவே தெரியுமா. அடுத்தது இங்க கரையோரமா ஆட்டோஸ் எல்லாம் படுத்திருக்கிறத பார்த்ததும் ஜாக்வார் அங்கிருந்து ஓடி வந்திருக்கு. இதை பார்த்ததும் மற்ற ஆட்டோஸ் எல்லாமே குடுகுடுன்னு தண்ணிக்குள்ள ஓடிடுச்சான். ஒண்ணு மட்டும் மாட்டிக்கிச்சு. ஆனாலும் மற்ற எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணி கத்துனதுனால வேற வழியே இல்லாம இந்த ஜாக்வார் அதையும் விட்டுட்டு போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாம்பு எலியை பிடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு அதை பிடிச்சு வச்சிருக்கு. ஆனா இந்த எலி நான் எப்படியும் தப்பிச்சே தீர்வேன் அப்படின்னு தலை மேலேயே ஏறி உட்காந்துட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வாத்துக்கிட்ட பூனைக்குட்டி மாட்டிருக்கா, பூனைக்குட்டி கிட்ட வாத்து மாட்டிருக்கானே தெரியல. இந்த ரெண்டும் மாறி மாறி கொத்திக்குது. வாத்தை வம்பளத்த காரணத்துக்காக கடைசியில பூனைக்குட்டி செவரோட செவரா ஒட்ட வேண்டியதாயிடுச்சு. சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த வாத்து அதை விட்டுட்டு தள்ளி போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பூனை இறைச்சி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கு. ஆனா அதுக்குள்ள அந்த முதல்ல சாப்பிட்டுடுச்சான். ஆனாலும் இன்னைக்கு விட போறது இல்லை அப்படின்னு முதல்ல வாயில இருந்து பிடுங்கி சாப்பிட்டுட்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல தெருவில் இருக்கிற ஒட்டுமொத்த நாய்களும் ஒரு பக்கமா சேர்ந்திருக்கும் போது இங்க ஒரே ஒரு பூனைக்குட்டி மட்டும் நிக்குது. ஆனாலும் அத்தனையும் சமாளிச்ச பூனைக்குட்டியை என்னன்னு சொல்றது.